பிரியா மனநிலை. இன்றைய முதல் வாசகம் ரூத் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. அங்கு ஒரு மாமியாரும் மருமகளும் நமக்கு உதாரணமாக தரப்படுகின்றார்கள். மாமியார் பெயர் நவோமி, மருமகள் பெயர் ரூத்து. பெரும்பாலும் மாமி மருமகள் என்றாலே அங்கு சண்டைக்கு பஞ்சமே இருக்காது, பிரிவினைக்கு பஞ்சமே இருக்காது. இங்கு காண்பதோ அதற்கு நேர்மாறான செயல். நவோமி தன் கணவரோடும் மகன்களோடும் ஒரு நாட்டிற்கு செல்கின்றார். அந்த நாட்டில் தன் கணவனையும் இழக்கின்றார், மகன்கள் இருவரையும் இழக்கின்றார். மருமகள்களும் அவரும் மட்டுமே இருக்கின்றார்கள். இறுதியில் ஒரு மருமகளும் பிரிந்து சென்று விடுகின்றார். ஆனால் ரூத்து என்ற மருமகள் மட்டும் பிரிந்து சென்றுவிடு, நீ உன் வாழ்க்கையை தேடிக்கொள் என்று சொன்ன போதும் கூட மாமியாகிய நவோமியை விட்டு ஒரு காலும் நான் பிரியவே மாட்டேன். உங்கள் வீடே என் வீடு, உங்கள் நாடே என் நாடு, உங்கள் தெய்வமே என் தெய்வம், நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களோடேயே வருவேன் என்று உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அதை அப்படியே மாமியாகிய நவோமியிடமும் தருகின்றார். இப்பேற்பட்ட மனநிலை தற்போது இருக்கின்ற மாமிகளுக்கோ அல்லது மருமகள்களுக்கோ வருமா என்று கேட்டால் வந்தால் நல்லது. யாராவது இப்படி இருந்தால் மிகவும் நல்லது. இங்கு மருமகளை மட்டும் நான் பார்க்கக்கூடாது, மாமியையும் பார்க்க வேண்டும். அவர் எந்த அளவிற்கு அன்பு செய்திருந்தார் என்று கேட்டால், முதல் மருமகள் ஆறத் தழுவி கண்ணீர் விட்டு அழுது கொண்டே மாமியாரை விட்டு சென்றார். ஆனால் ரூத்தோ என்ன நடந்தாலும் என் மாமியாரை விட்டு நான் போகவே மாட்டேன் என்று அவருடனே இருந்து கொண்டார். அப்படி என்றால் அந்த மாமியாரின் அன்பு எந்த அளவிற்கு இருந்திருக்கும் என்பதை உணர முடிகின்றது. அப்படி இருந்ததால் மருமகள்களும் மாமியை பார்த்து கொண்டார்கள். இந்த நாளில் மாமியார் மற்றும் மருமகளுக்கு அவர்களுக்காகவும் அவர்களின் உறவுக்காகவும் ஜெபிக்க வேண்டியது நம் கடமை. பெரும்பாலும் குடும்பங்கள் பிரிந்து போவதே மாமியார் மருமகள் சண்டையால் தான். ஆகவே இந்த நாளில் எல்லா மாமிகளும் மருமகள்களும் நவோமி ரூத்தை போல அன்புறவோடு ஒழுக வேண்டும் என்று ஜெபிப்போம்.